நடத்திய இளைஞரணியின் முதல் மாநில மாநாடு வெள்ளி விழா மாநாடாக சிறப்பாக நடைபெற்று அடுத்த தலைமுறையினரை கழகத்தின் பக்கம் ஈர்த்தது. 1970ஆம் ஆண்டு திருச்சியில் நடைபெற்ற கழக மாநில மாநாட்டில் ஐம்பெரும் முழக்கங்களை முழங்கினேன். அதில் ஐந்தாவது முழக்கம் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் கொள்கை. இப்போது அந்த வழிமுறைப்படி 2024ஆம் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கும் சூழலில் ஜனநாயக போர்க்களத்திற்கு கழக வீரர்களை ஆயத்தப்படுத்தும் பயிற்சி பாசறையாக அமையவிருக்கிறது இளைஞரணியின் மாநில மாநாடு. அந்த கொள்கையை மீட்டெடுக்கத்தான் தம்பி உதயநிதி ஸ்டாலினின் தலைமையில் மாங்கனி மாவட்டமாம் சேலத்தில் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது.